E

மண்ட பான உடையிற மாதிரி உடைஞ்சு சதரும் ரத்தம் கொட்டும் நீ என்ன பயப்படுற அப்புறம் எதுக்கே நீ திருட்னியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது

உன் கையால சுட்டுத்தர ஆப்ப அது என் தாய் கையால சுட்டுத்தர ஆப்பம் மாதிரி அமிர்தம் சொல்லுவாங்களே இந்த புறத்துல உருப்பாற்ற வேலையெல்லாம் சரி வேண்டாம் விடு ஏன் தாயம்மா இந்த வயசுல எப்படி இவ்வளவு இளமையா இருக்க முகத்துல ஒரு சுருக்கத்தை காணமே நேத்து ஆளான பொண்ணு கூட இன்னைக்கு கிளவி மாதிரி இருக்காது அஞ்சு வயசுல இருந்து அப்படியே இருக்க ஏன் அஞ்சு வயசுல இருந்தா எனக்கு அஞ்சு எனக்கு என் உடம்பு வாங்குடா அந்த காலத்துல பதினாறு வயசுல பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு நடந்து இருக்குமா இந்த ஊர்ல பால்வடிது இந்த பால் முகத்தை பாத்துட்டாண்டா என் வீட்டுக்காரு என்ன கட்டினாரு ஐயோ அதுமா தங்களுக்கு பால் வடிது அட திருட்டு போயலே உன் பேச்சு சாமர்த்தியத்துல என்கிட்ட ஆபத்த வாங்கி தின்னுட்டியா காசாட காசா யாருக்குன்னு தெரியுது ஒரு பைசா கூட இல்ல உ ஏரியா செயினு எடுடா வெளியில உம் வெறும் போய் நினைச்சிட்ட ரெண்டு போகும் செயின் ஆக்கும் இப்ப நினைச்சா கூட அடமானம் வச்சு உன் முழு கடனை அடைச்சிடுவ ஆபத்துக்காக அல்பமா அடமானம் வெக்க வேணாம்ன்னு பாக்குறேன் உன் சொன்னாலும் சொல்லாட்டியும் வெறுமைதான்டா வெறுமை இல்லை சுத்திக்கிட்டு இருக்கா ஏன் செய்யினை காணுமே என்தா வேணும் இதே மாரி நன்று பண்ணு வேணும் இன்னை என்ன வேணும் போன் பொண்ணு வேணும் அம்மா நான் வேணும் നിന്റെ മുഖത്ത് ഞാൻ ചുടുവെള്ളം പോയിക്കും ചുടുവെള്ളം ചുടുവണ്ണി വെള്ളയോടു

அடே ஆசீர்வாதம் இருபது பைசா எந்த பைசா தாழ் பைசா வேண்டையோ நன் வேணும் ஒரு பண்ணு அறுபது பைசா அப்போது கடை கழுவன பன்னிரண்டு

நீ மாப்படி இவர் கோவி சிவகாலையோட முதலாளி நானே நேரில் சொல்லி அதனாலதான் வந்தேன் பையனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா எனக்கு வளர சந்தோஷம் அது வித்திரி வேட்டு சத்தமா அது ஒண்ணு நம்ம பசங்கள்ட்ட அத்தை ஒத்துக்கிட்ட வேட்டு போயிடா சொன்ன வச்சிட்ட அடேங்க இவன் பயங்கர பையன் நீ தப்பா நினைச்சா பையன் வெருளி அதுலயும் ஆர்வ கோளாரு நல்ல வேளை வேட்டை வெளியில வச்சாம்பார் அதான உள்ள வச்சிருந்தா ஓமன் குட்டியோட சேர்ந்து நாம எல்லாம் ஒட்டுமொத்தமா பீஸ் பீஸா செதறி நீ போய் பொண்ணை கூட்டிட்டோமா என்னங்க பய வேட்டு கேட்டு வச்சு அசத்தி புட்டா நான் உங்க தம்பி ஆச்சே அதுல பாருங்க பொண்ணு பாக்குற விஷயத்துல எனக்கு காரணா கூட செலவில்ல இப்படி அவன் போட்டிருக்கிற சட்டை வேஸ்டி செயின் வாட்சு அத்தனையும் அத்தனையும் இரவல் தான் அன்றை என்னது கீழே இருக்கணும் என்னடா இது பொண்ண பாக்குறதுக்கு முன்னாடி இப்படி அசு வழிடுற இனி பா நேரலப்பா எங்க கொஞ்சம் தனியா பேசுங்க

என்கிட்ட ஏற்கனவே வீடு விளக்கெல்லாம் இருக்கு ஏன் ஏன் வீட்டு விளக்கு ஏத்தன எரியாதா தாராளம் தெரியுமா அப்புறம் என்ன எனக்கே செட்டப் பண்ணு அது ரொம்ப தப்புங்க தப்பு தப்பு தரகர மாத்திருவேன் ஏன் அவசரப்படுறீங்க விதி விட்ட வழி ஆயிட்டு போகுது உனக்கே அந்த பொண்ணை செட்டப் பண்றேன் போயில என்ன பாதிரி வந்துட்டா என்ன பேசவே இல்லையே இந்த பா சிவந்தாள இந்த ஐம்பது நிமிஷம் எடுத்துக்கிட்டு போய் பொடி வாங்கிட்டு வந்துறேன் வாங்கிட்டு வந்துடுறேன் அண்ணே ஏங்களே அந்த பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்

எனக்கு அம்மு குட்டி கல்யாணம் பண்ணி நேரம் வீட்டுக்கு வாங்க அண்ணன் உங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் கொஞ்சம் எடுத்து விடுங்கண்ண எடுத்து விடுங்க நீ என்ன கிணத்துக்கு கொடுக்குற தூராடா கைய எடுத்து விடுங்கண்ணே அம்மு குட்டி ஒரு கொத்து கொத்தி நரம்பு எடுத்து விடுக்க உந்த கத்துக்குறான் ஓய்ந்தா அம்முகுட்டி என்னை ஏமாத்திட்டீங்கல்ல உங்க ரெண்டு பேரிங்க நான் சேரவே விட மாட்டேன்

கல்யாணத்தை தான் நாலு நட்சத்திரம் பார்க்க வச்சு விட்டேன் ஒண்ணு ஊட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அவசரம் உழுந்துருச்சு காந்தி முகூர்த்தத்தையாவது நல்ல நாள் பார்த்து வச்சிருக்கேன் ஒரு நல்ல ஜோசிக்காரனே அழைச்சிட்டு வரும் கவலையே படாதீங்க ஒரு நல்ல சோசியாரி அது வரைக்கும் நாங்க பிரிஞ்சிருக்க வேண்டியது முன்னாலே முட்டி பேத்துக்காலை

குருகாட்டுல இறங்கிட்டு இருக்கும்போது பாதியில பிச்சிட்டு வந்த போன மாதிரி இருக்கேன் இந்த வேலை இவனும் பார்த்தா சொல்லியா சொல்றேன் அம்ம குட்டி வயசு ஆஹ் பொண்ணுக்கு மூலம் இதை முன்னாடியே சொல்லிருந்தா வர வழியில மருந்து வாங்கி குடுத்துருப்புல நான் சொன்னேன் அந்த மூலம் இல்ல நட்சத்திரம் மூலம் ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் இவன் மூலம் வந்ததுனால நீ இன்னைக்கு தப்பிச்ச

ஒலையில அரிசி போட்டு வந்துட்டாரு பாதி வந்திருக்கோம் நான் போய் முழுசா வைக்கணும் போறாரு அதுக்கே அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லணும் வடிக்கணும் சொன்னாரு இல்லையா என் காதுக்கு அடிக்கணும்னு தான் கேட்டுச்சு அது சரி அன்னி அம்மு குட்டிய நான் தொடரதுக்கு வேற வழியே இல்லையா வழி தெரிஞ்ச நான் எந்த சோசியன குட்டி வரேன் நீங்க அன்னி அம்பு குட்டிய தொடவே கூடாது பெரியவங்களுக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ணிக்கமா ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ண என்ன

நீ இங்கேயே நில்லு ஆனா குடுக்க மட்டும் பேசாத வேடிக்க வில்லட்டேன் அவன் கிடக்குறாங்க ஏதோ சின்ன சின்னஞ்சிரிசுக பார்த்துக்க பழகுச்சுக்க பரிசமம் போட்டாச்சு இனிமே ஆக வேண்டியது என்னன்னு பேசுவான் அதுவும் சொல்லுவேன் மாப்பிள்ளைக்கு நான் என்ன சீர் சேனத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டீங்க நீங்க இங்க குடுக்கறது இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி என் தம்பி என்னமோ உங்க பொண்ணு குடுக்கணும் ஆசைப்படுறான் அப்பா குடுத்திருப்பா இதுக்கு அருமாதி அம்மன் இது காஞ்சி காமாட்சி அம்மன் மதுரை மீனாட்சி அம்மன் மேட்டுப்பாளையம் பத்ரகாளி அம்மன் ஆமா பெரியபாளையம் பெரியபாளையம் பவானி அம்மன் அதான் நீ எதிர்லயே இருக்கியே தம்பி தமிழ்நாட்டை பூரா கவர் பண்ணிட்டான் கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா கல்கட்டா காளி காசி விசாராச்சு காஷ்மீர் வைஷ்ணவின்னு வரநாட்டையும் கவர் பண்ணிருப்பான் நீங்க மட்டும் என்னவா கேரளா கவர் பண்ணலையா உங்ககிட்ட கவர் ஆகல என்கிட்ட கவர் ஆயிடுச்சு தமிழ்தா தம்பிக்கு பக்தி அதிகா நீங்க தப்பா நினைக்கக்கூடாது

என்னடியும் உனக்கு கெட்டணும் அம்மூக் என்ன ஒட்டி இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது என்னது என்ன மாதிரி கருப்பா இருக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது கருப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படியா அத வீ சாப்பிடு மாதிரி ரொம்ப சிறப்பா இருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட இருக்கு

நீங்க குடிக்கணும் நான் குடிக்கணும் அதுக்கும் திருப்பி பக்கா போதும் வாங்க ஏய் செத்து போனவன் எனக்கு ரொம்ப வேண்டியுமே ஒரு தடவை பார்த்து வரேன்டா வேணாம் என்ன சொன்னேன்டா பொல்ல குடுக்குற உதைச்சா ஐநூறு எரிச்சா எழுநூறு அதுக்கு மேல சமாதி கட்டா ரெண்டாயிரம் கொஞ்சம் கூட புரியாத போயா எடா சிவங்கால எப்போ வந்தீங்க டேய் இந்த குரல் நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு என்ன உதைச்சா எவ்வளவு ஐநூறு எரிச்சா எழுநூறு பொன்ன வச்சு எரிச்சா அதே எழுநூறு ஏன்டா நீ நீங்களா நாங்களேடா